வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட இந்திய இளைஞர் முன்னேற்ற சா கட்சியின் சார்பில் வைப்புத் தொகை செலுத்தாமல் வேட்பு மனு தாக்கல் செய்தனர். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதிக்கான வேட்பு மனு தாக்கல் துவங்கியது. வேட்பு மனு தாக்கல் துவங்கிய முதல் நாளில் இந்திய இளைஞர் முன்னேற்ற கட்சி சார்பில் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வசந்தா என்பவர் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான கே எம் சராயு அவர்களும் தனது வேட்பு மனு தாக்கலை செய்தனர். வேட்பு மனு தாக்கலின் போது கட்டாயம் வைப்புத் தொகைக்கான காசோலை ரூபாய் இருபத்தைந்தாயிரம் செலுத்த வேண்டும். ஆனால் வேட்பாளர் தனது வேட்பு மனுவுடன் வைத்து தொகைக்கான காசோலை செலுத்தாமல் தனது மனுவை வழங்கினார். வேட்பு மனு மீதான பரிசீலனைக்கு முன்பு வைப்புத் தொகை செலுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லையெனில் வேட்பாளர் மனு தள்ளுபடி செய்யப்படும் என தேர்தல் அலுவலர்கள் தெரிவித்திருந்தனர். நாடு முழுவதும் போலி அரசியல் தலைவர்களுக்கு மாற்றாக இந்திய இளைஞர் முன்னேற்ற கட்சி தொடர் தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட இருப்பதாகவும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களிலும் ஒரு சில தொகுதிகளில் போட்டியிட இருப்பதாகவும் வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர் வசந்தா அவர்கள் தெரிவித்தார்.